Hello friends, welcome back to Usha Gopika's Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ மணி என்னென்னா கரெக்டாக ஒரு நிமிஷம். 2:30 ஆக போகுது. என்னன்னு தெரியல, தூக்கமே வரல, பசிக்குது. நைட் சாப்பிட்டேன், ஆனாலும் என்னமோ ரொம்ப பசிக்குது, என்ன தெரியல. ஏதோ நிறையா விஷயங்கள் அதை இதை யோசிச்சுட்டே இருக்கிறதுனால எனக்கு ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, தூக்கமே வர மாட்டேங்குது. வாழ்க்கையில் என்ன சாதித்தோம் ஒன்றுமே தெரியல, எதுவுமே சாதித்த மாதிரி இல்லை. சும்மா தெண்டத்துக்கு பிறந்துட்டோம் வளர்ந்துட்டோங்கிற மாதிரி வாழ்ந்துட்டுருக்குறோமோன்னு தோணுது. எந்த ஒரு அச்சீவ்மெண்ட்டும் பண்ணலை. பார்ப்போம். ஓகே, இப்போது பசிக்கிறதுனால நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு பிளாக் டீ போட்டு சாப்பிட்லான்ட்டு இருக்கிறேன். ஏன்னா நான் ரொம்ப நேரம் நானும் வந்து பசியை கண்ட்ரோல் பண்ணி பார்த்தேன். தண்ணி நிறைய டைம் குடித்து பார்த்தேன். யூரின் தான் வருதே ஒழிய பசி கண்ட்ரோல் ஆகிற மாதிரி இல்லை. தண்ணி குடித்து கண்ட்ரோல் ஆகிடுச்சுன்னா ஓகே, நோ ப்ராப்ளம். தண்ணி குடிச்சு கண்ட்ரோல் ஆகலை அப்படிங்கும்போது அப்போ அது வந்து உண்மையான பசியாக தான் இருக்குது. அதனால் இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, டீ போட போகிறேன். பிளாக் டீ போட்டு சாப்பிட்லான்ட்டு இருக்கேன். தூக்கமும் வரல சுத்தமாகவே. ஏதேதோ ஏதேதோ நினச்சி யோசித்து பார்த்துட்டே இருக்கிறோம். சின்ன வயசுலேருந்து நம்ம வளர்ந்து வந்த விதம், யாருமே பேக் போனாக இருந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணாதது, யாரும் பண்ண மாட்டாங்க, அது வேறு விஷயம். ஒரு எப்படி சொல்கிறது, யாராவது போ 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 அப்படின்னு ஒரு புஷ் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருந்தாலும் தெரியாது. நோ, எதுவும் நடக்கலை. சரி, இப்போ நம்ம வந்து பிளாக் டீ போட்டு சாப்பிட்லான்ட்டு இருக்கிறேன். கையில் தான் வச்சு வெளியே எடுத்துகிட்ருக்கிறேன். ஏன்னா என்கிட்ட அந்த அது என்ன சொல்லுவாங்க, அந்த ஸ்டாண்ட் வந்து இல்லை, இருந்துச்சு உடஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து பிளாக் டீ போட போகிறேன்.
என்னன்னே தெரியலைங்க. ஏதோ ஒன்று மனசு கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குது. தூக்கமும் வரல. இத்தனை வருஷம் 40 வருஷமாக தூங்கியாச்சு. தூங்கி என்ன சாதிச்சோம்? ஒரு நாள் தூங்காதனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஓகே, எதையாவது ஒன்று நம்ம சாதிக்கணும்னு நினைப்போம். சாதிக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து நான் வந்து இப்போ வந்து கரும்பு சர்க்கரை தான் போடுறேன் டீ. கரும்பு சர்க்கரை காலியாக போகுது, கொஞ்சம் தான் இருக்குது, வாங்கணும். இப்போ டீ வந்து கொதிச்சிருச்சு. கொஞ்சம் கரும்பு சர்க்கரை போட்டு தான் நான் டீ வைக்கிறேன். டீ ஆல்ரெடி கழுவி வச்சது தான், இருந்தாலும் வந்து இன்னொரு தடவை நம்ம கழுவுனா தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். நல்லா தண்ணியில், நல்லா தண்ணி தான் கழுவுனது எல்லாமே நல்லா தண்ணி தான். இருந்தாலும் செகண்ட் டைம் நம்ம யூஸ் பண்ணும்போது ஒரு தடவை கழுவுனோம்னா கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அவ்வளோதான். கரும்பு சர்க்கரை போட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. அதனால் பிளாக் டீ ரெடி ஆயிடுச்சு. அடிச்சிடலாம். டீ ரெடி. டீ சாப்பிடுவோம். வேறு என்ன சாப்பிட்றது இந்த டயத்துக்கு? டீ தான் மெயின். வந்தாச்சு.
அப்படியே டீ வடித்ததையுமே சூடாக குடிக்கிறேன். குளிர் வேறையாச்சா, ரொம்ப குளிர் அடிக்குது. ஃபுல்லாக நானும் உருண்டு பிரண்டு பார்த்தேன், சுத்தமாக தூக்கமே வரல. சரி தூக்கமே வரல, இனி என்ன பண்ணுறது, எழுந்திரிச்சு ஒரு டீ சாப்பிட்டுட்டு கூட அப்புறம் அப்படியே உட்காந்துக்கலாம். என்ன இப்போயே மணி 3 ஆக போகுது, கிட்டத்தட்ட 2:30 2:45 ஆகிடுச்சு. இன்னும் ஒரு 1 ஹவர் போச்சுன்னா அப்புறம் அப்படியே வாசல் கீழே தெளிச்சு விட்டு கோலம் கீழே போட்டு விட்டுட்டு அப்புறம் அடுத்து அப்படியே வேலையை ஆரம்பிக்க வேண்டியது தான். என்ன பண்ணுறது, ஒரு லாங் வீடியோ போடணும் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டே இருந்தேன். ஏதாவது ஒரு லாங் வீடியோ போடலாம் அப்படின்ட்டு. இனிமேல் டெய்லி வந்து 12 மணிக்கு மேக்ஸிமம் 12 மணிக்கு மதியம், இல்லை ஈவினிங் ஒரு 6 மணிக்கு ஏதாவது ஒரு லாங் வீடியோ போடலாம் அப்படின்ட்டு நினச்சிட்ருக்குறேன். பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம் வீடியோ போடுறதுக்கு. என்ன பண்ணுறோம், வீட்டில் சும்மா தானே இருக்கிறோம். சும்மா இருக்கோங்கிறத விட வேலைக்கு போகிறதே அவ்வளோவா பெஸ்ட்டு, சும்மா இருக்கேன் அப்படிங்கிறத விட. உனக்கு என்னப்பா வீட்டில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் என்னன்னு தெரியும். என்ன பண்ண, அப்படியே எல்லாத்துக்குமே பேசி பேசி வந்து பழகிருச்சு. எதாக இருந்தாலும் பார்க்குறவங்களுக்கு உனக்கு என்னப்பா அப்படிங்கிற மாதிரி. அந்த உனக்கு என்னப்பா அப்படின்னு சொல்லும்போது, அந்த வார்த்தையை வாங்கும்போது அதில் இருக்கிற அந்த கஷ்டம் வலியும் வந்து நம்மளுக்கு தான் தெரியும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் டீ சாப்பிட போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் முடிஞ்சு ஒரு சில விஷயங்கள் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். உங்களுக்கு நான் வந்து அதை அப்டேட் பண்ணுறேன், என்ன ஏது அப்படிங்கிறது. உடனே பண்ணுவேனான்னு தெரியல. அது கொஞ்சம் நான் அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதை முடிச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு 10-20 நாள் போகட்டும், அதுக்கப்புறம் முடிஞ்சால் உங்களுக்கு நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகே, thank you பண்ணிவிட்டு நான் இப்போ டீ சாப்பிட்டுட்டு தூக்கம் வராது, இருந்தாலும் சாப்பிட்டுட்டு அப்படியே சும்மா கொஞ்ச நேரம் அப்படியே படுத்து பார்க்குறேன். Okay, bye.